ஏப்ரல் பதினான்கு பிற்பகல் ஒன்று முப்பது மணிக்கு வசந்த் அண்ட் கோ வழங்கும் மாமன்னன் சித்திரை திருநாள் சிறப்பு திரைப்படம்.
நம்ம கம்பெனி ஆனிவர்சரி நிகழ்ச்சி இப்போது முறைப்படி துவங்க இருக்கிறது. இந்த நிகழ்ச்சியோட முதல் துவக்கமாக மிக முக்கியமான அறிவிப்பை ருத்ரா குரூப் ஆஃப் கம்பெனியின் மரியாதைக்குரிய திருமதி ருத்ரா மேடம் அவர்கள் சில அதிகாரப்பூர்வமான தகவல்களை இந்த மேடையில் அறிவிக்க வேண்டும் என்று சற்று முன் நமக்கு ஒரு சர்க்குலர் அனுப்பி வைத்துள்ளார். அது மட்டுமின்றி நமது தொழிலாளர்களை உற்சாகப்படுத்தும் விதமாக மகிழ்ச்சியான ஒரு தகவலை அவர் அறிவித்துள்ளார். நமது ருத்ரா குரூப் ஆஃப் கம்பெனியின் நான்கு போர்ட் ஆஃப் மெம்பர்கள் ஆண்களாக இருந்த நிலையில் இப்போது முதல் முறையாக ஒரு பெண் இங்கு இணைய போகிறார்.
என்னோட வாழ்க்கையில இந்த மாதிரி ஒரு ஃபீல் இது வரைக்கும் நான் அனுபவிச்சதே இல்ல. ஃபர்ஸ்ட் டைம் மனசெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஐயோ, இவர் ஏன் இன்னும் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாம இருக்காரு? எதுக்கு இவ்ளோ பில்டப் கொடுத்துட்டு இருக்காரு? ஆனா அவர் கொடுக்கிற பில்டப்பும் செம்ம மாசாதான் இருக்கு.
இங்க இருக்கிற எல்லாரோட எக்ஸ்பெக்டேஷனும் என்னன்னு எனக்கு நல்லாவே புரியுது. அந்த பெண் யார் என்று சொல்வதற்கு முன் அவரை பற்றிய ஒரு அறிமுகம், அவரை பற்றியும் அவர் செய்த சாதனையை பற்றியும் உங்கள் அனைவருடனும் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். இவர் பெண்ணினத்தின் பெருமை, நமது ருத்ரா குரூப் ஆஃப் கம்பெனியின் அடையாளம் இவர். எந்த மூலை முடுக்கிற்கு சென்றாலும் அங்கே அவருக்கென்று தனி மரியாதை நிச்சயமாக இருக்கும். அப்படிப்பட்ட பெருமைக்கு சொந்தக்காரர் இவர். இவருடைய பெருமையை பார்த்து அந்த கடவுளே கைத்தட்டுவார், கலெக்டரும் மிரண்டு போவார்.
நான் தான்.
ஒரு கோடி துளிகள் ஓர் அருவி, ஒரு கோடி நதிகள் ஓர் கடலாகும். இவருக்குள் இருக்கும் ஆச்சரியங்கள் இன்னும் ஏராளம். அது மட்டுமல்ல, ஒரு கோடி லட்சியங்கள் ஒன்று சேர்த்ததுதான் ஓர் வெற்றி. அப்படிப்பட்ட லட்சியங்களுக்கு சொந்தக்காரர் தான் இவர். இப்படி தன் வாழ்நாள் முழுவதும் இவர் பல வெற்றிகளை கொடுத்தவர். இனிமேலும் தொடர்ந்து வெற்றிகளை கொடுத்து கொண்டுதான் இவர் இருப்பார், அதில் சந்தேகமே இல்லை. நன் அதர் தன் உங்களின் கரகோஷத்துடன் நான் திருமதி அபிராமி மேடம் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறேன்.
பாட்டி
என்ன அபிராமியா?